வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. கவிதை ஒரு அப்பா மகள் இருவருக்கும் உள்ள ஓர் அருமையான உறவை பற்றி சிந்திக்கும் கவிதை. இதோ உங்களுக்காக அந்த சித்தரிக்கும் கவிதை. கவிதை அன்பு மகள். கவிதை அன்பு மகள். முதல் முதல் பூத்த மலர் பூமியில் மலர்ந்தபோது அதன் அழகு அதை பார்க்கும் தந்தைக்கே தெரியும். அவளை முதல் பார்க்கும் போது கண்ணீர் முத்தாகச் சிந்தும், அது ஆனந்த கண்ணீர். இரண்டு உயிர்கள் சேர்ந்த போது உருவான புதிய உயிர், எதனாலும் ஈடு செய்ய முடியாத அருமையான பரிசு, ஆண்டவன் தந்த பொக்கிஷம். வெளியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டிற்குள் வரும்போது அவள் புன்னகையுடன் ஓடி வந்தால் எல்லாமே பறந்துவிடும். அன்போடு அவள் தரும் முத்தம், அந்த உணர்வு எங்கிருந்தும் கிடைக்காத ஓர் உறவு. தொப்புள் கொடியின் உறவால் துளியாக இருந்த உயிருக்கு இரத்தமும் உணவும் கொடுத்தவள் தாய். பல மாதம் வயிற்றில் சுமந்தவள் தாய். உலகுக்கு அறிமுகப்படுத்தியவள் தாய். மகளாக பிறந்தவளே, மகளாக பிறந்தவள் இவள். சில நேரங்களில் இவள் தாயாக தந்தையாக இருப்பாள், நண்பனாக நண்பியாக இருப்பாள், தோழனாக தோழியாக நடப்பாள். அவளின் அன்பு மனத்திரையில் ஓடும் வெண்திரையாக இருக்கும். முதல் முதல் பூத்த மலர் பூமியில் மலர்ந்த போது அதன் அழகு அதை பார்க்கும் தந்தைக்கே தெரியும். அவளை முதல் பார்க்கும் போது கண்ணீர் முத்தாகச் சிந்தும், அது ஆனந்த கண்ணீர். இரண்டு உயிர்கள் சேர்ந்த போது உருவான புதிய உயிர், எதனாலும் ஈடு செய்ய முடியாத அரும்பெரும் பரிசு, ஆண்டவன் தந்த பொக்கிஷம். வெளியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டிற்குள் வரும்போது அவள் புன்னகையுடன் ஓடி வந்தால் எல்லாமே பறந்துவிடும். அன்போடு அவள் தரும் முத்தம், அந்த உணர்வு எங்கிருந்து எங்கிருந்தும் கிடைக்காத ஒரு அரும்பெரும் பரிசு. தொப்புள் கொடியின் உறவால் துளியாக இருந்த உயிருக்கு இரத்தமும் உணவும் கொடுத்தவள் தாய். பல மாதம் வயிற்றுள் சுமந்தவள் தாய். உலகுக்கு அறிமுகப்படுத்தியவள் தாய். உலகுக்கு அறிமுகப்படுத்தியவள் தாய். மகளாக பிறந்த என் மகளே, மகளே, சில நேரங்களில் நீ தாயாக தந்தையாக இருப்பாய், நண்பனாக நண்பியாக பேசுவாய், தோழனாக தோழியாக நடப்பாய். நீ உன் அன்பு, அவளின் அன்பு, மகளின் அன்பு மனத்திரையிலோடும் வெண்திரையாக இருக்கும். அவளின் அன்பு மனத்திரையிலோடும் வெண்திரையாக இருக்கும்.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், கவிதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.